Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பரணி தீபம் pooja vlog தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு நான் வேர் பண்ணியிருக்க சாரீ தான் இந்த சாரீ. இதோட ப்ரைஸ் வந்து 750 ருபீஸ். மீஷோவில் அவைலபிளாக இருக்குது. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல், ஃப்ளீட் எடுக்கிறதுக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் வந்து சிவபெருமானுக்கு பூஜை பண்ணும்போதும் சரி, சிவபெருமான் கோயிலுக்கு போகும்போதும் சரி, பிளாக் வந்து எனக்கு செட் ஆகுன்றதுக்காக நான் வேர் பண்ணிப்பேன். மற்ற பூஜை அப்போது வந்து நான் பிளாக் வேர் பண்ண மாட்டேன். உங்களுக்கு செட் ஆச்சுன்னா மட்டும் இந்த மாதிரி பிளாக் வேர் பண்ணிக்கோங்க. இல்லை பிளாக் செட் ஆகாதுன்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. எந்த பூஜைக்குமே வந்து பிளாக் வேர் பண்ணிக்காதீங்க. இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து விளக்கு மட்டும் கூட ஏற்றலாம். இல்லை மார்னிங்கே வந்து விளக்கேற்றிட்டு பூஜை பண்ணிவிட்டு ஈவினிங் வாசலில் மட்டும் கூட 2 விளக்கேற்றலாம். நான் வந்து இன்றைக்கி ஈவினிங் தான் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா மார்னிங் வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வந்து விளக்கேற்றுறது வந்து ஈவினிங்கில் ஏற்றுனா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வந்து நான் ஈவினிங் தான் இந்த பூஜை பண்ணேன். உங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலை அப்படின்னு சொன்னாலுமே சரி, சுவாமிக்கு வந்து வெத்தலை பாக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு நீங்கள் எல்லா விளக்கும் ஏற்றி முடிச்சுட்டு சுவாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு கூட விட்டுடலாம். எனக்கு வந்து ரெகுலராகவே இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுற பழக்கம் இருக்கிறதால நான் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு இந்த பரணி தீபம் ஏற்றலான்னு இருக்கேன். பரணி தீபம் பொறுத்தவரை அன்றைக்கி வந்து கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் தான் பரணி தீபம். அன்றைக்கி 5 விளக்கு வந்து நம்ம ஏற்றிருக்கணும். அந்த 5 விளக்குமே வந்து நீங்கள் புது அகல் விளக்கு வாங்கிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே விசேஷம். இல்லைனாலும் நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். செராமிக் விளக்கு நீங்கள் வாங்கினீங்கனாலும் ரொம்பவே நல்லாயிருக்கு. அதுவும் வந்து மண்ணில் செய்கிறது தான். அதோட குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கு. அது இல்லாமல் இப்போது மண் விளக்கு அப்படியேன்னும் போது அது ஏற்றி முடித்ததுக்கப்புறம் அந்த பிளாக்காக அப்படியே இருக்கும். பட் ஆனால் அந்த செராமிக் விளக்கில் வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வைக்கும்போது நல்லாயிருக்கு. அப்படியே நியூ விளக்கு மாதிரியே நமக்கு வந்து வருஷம் வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வருஷம் வருஷமே வந்து அட்லீஸ்ட் ஒரு 11 விளக்காவது நான் புது விளக்கு வாங்குவேன். அது வந்து என்னோடய பழக்கம். அதனால் நான் அந்த மாதிரி பண்ணுறேன். அது இல்லாமல் இப்போ செராமிக் விளக்கு நான் வாங்கினதுக்கு காரணம் வந்து அது வந்து டிஷ்வாஷர்லேயே வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். டிஷ்வாஷர் சேஃப் தான். அதனால தான் நான் அது வாங்கியிருந்தேன். இது வந்து நான் ரீசெண்டாக கந்த சஷ்டி விரதம் அப்போது நான் இந்த விளக்கு வாங்கியிருந்தேன்.
எட்டு எட்டுமா எட்டு சாமி எட்டு சாமி மம்மி எட்டு சாமி எட்டு சாமி எட்டு சாமி மம்மி எட்டு சாமி எட்டு
இதுக்கு முன்னாடி ப்ளெயினாக இருக்கும் என்கிட்ட இந்த மாதிரி பிராஸ் விளக்கு. இந்த வாட்டி இந்த மாதிரி டிசைன் வச்ச மாதிரி குபேர விளக்கு வந்து நான் வாங்கியிருந்தேன் கந்தசஷ்டி பூஜா அப்போது 6 விளக்கு ஏற்றுறதுக்காக. இப்போ அதே விளக்கை தான் வந்து நான் சுவாமிக்கு வந்து இப்போ 5 விளக்கு பரணி தீபத்துக்கு நான் ஏற்ற போகிறேன். இந்த 5 விளக்குமே வந்து நீங்கள் நெய் விளக்காக ஏற்றுனீங்கன்னா ரொம்பவே விசேஷம்.
மம்மி எட்டு சாமி
இல்லை நெய் விளக்கு ஏற்ற முடியல 5மே அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஒரே ஒரு விளக்கு வந்து நீங்கள் வந்து நெய் விளக்காக ஏற்றுங்க, அதுவே போதுமானது.
எட்டு சாமிமா எட்டு சாமி கொட்டுசுமா எட்டு சாமி.
இந்த 5 விளக்குமே வந்து நீங்கள் சுவாமி கிட்ட பூஜை அறையில் தான் ஏற்றணும். அந்த 5 விளக்கு வந்து மற்ற இடத்துல ஏற்றுற விளக்கு கூட வந்து கம்பேர் பண்ணாதீங்க. இது வந்து கம்பல்சரி நம்ம ஏற்ற வேண்டிய விளக்கு. இது வந்து எதுக்காக நம்ம ஏற்றுறோன்னா, நம்ம வீட்டில் வந்து நல்ல செல்வம் இருக்கணும், நல்ல ஆரோக்கியம் இருக்கணும், நல்ல குழந்தைங்கள் நல்லா படிக்கணும், நம்ம நினச்சது நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த விளக்கு ஏற்றுறது. வருஷத்தில் இந்த பரணி விளக்கு வந்து அவ்வளவும் விசேஷம். உங்களுக்கு வந்து இது பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட வந்து இது தெரிஞ்சிச்சு பண்ண முடியும்னா பண்ணுங்கள். இல்லை எங்களுக்கு பழக்கமே இல்லைன்றவங்க வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் கார்த்திகை தீபம் அன்னைக்கு மட்டும் வந்து விளக்கேற்றிக்கலாம். இன்றைக்கி ஏற்றுறவங்க வந்து கண்டினியூஸாக நம்ம 3 நாள் ஏற்றணும். டிசம்பர் 2, டிசம்பர் 3, டிசம்பர் 4 அந்த 3 நாளுமே ஏற்றணும். 27 விளக்கு வந்து நீங்கள் பரணி தீபம் அன்றைக்கே கூட வந்து ஏற்றுனீங்கன்னா ரொம்பவே விசேஷம். நான் வந்து பாப்பா இருக்கிறதால கார்த்திகை தீபம் அன்னைக்கு மட்டும் வந்து நம்ம அந்த மாதிரி விளக்கு ஏற்றிக்கலாம் எல்லா இடத்துலையும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏன்னா அவங்க வந்து ஏற்றிட்டு இப்படி வந்துடுறதுக்குள்ளே வந்து ஒன்று கை வச்சிடுறாங்க, இல்லைன்னா எதனா பண்ணுறாங்க. ஏன்னா அவங்கள பார்த்துட்டே இருக்க முடியாதுன்றதுக்காக இன்றைக்கி பரணி தீபம் வந்து நான் 5 விளக்கோட தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அப்புறம் வாசலில் எப்போவும் வைக்கிற 2 விளக்கு நான் வச்சுருந்தேன். இது வந்து நான் ஃபுல்லாகவே நெய்யாக தான் வந்து ஊற்றி ஏற்றிருந்தேன். நீங்கள் வந்து உங்களுக்கு முடியும்னு சொன்னால் அட்லீஸ்ட் ஒரு நல்லெண்ணெய் வாங்கி கூட நீங்கள் வந்து ஏற்றிக்கலாம். இல்லை நார்மலாக நம்ம எப்போவுமே பூஜாக்கு என்ன விளக்கு யூஸ் பண்ணுவோமோ அந்த விளக்கும் வந்து யூஸ் பண்ணி ஏற்றிக்கலாம். இந்த பரணி தீபம் பூஜா வந்து நான் இப்படி தான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி கார்த்திகை தீபம் அன்னைக்கு வந்து 27 விளக்கு வந்து நம்ம ஏற்றுறது வந்து ரொம்ப விசேஷம். அப்படி நம்மளால் 27 விளக்கு ஏற்ற முடியலன்னா 5 விளக்கு ஏற்ற ட்ரை பண்ணுங்கள். அந்த 5 விளக்குமே இந்த 5 விளக்கு கூட வந்து கணக்கு வைக்காதீங்க. இது தனி 5 விளக்கு. இந்த 5 விளக்கு இல்லாமல் நீங்கள் வாசலில், அதுக்கப்புறம் பூஜை அறையில், இல்லை பால்கனியில் அந்த மாதிரி வைக்கிறத வந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. 27 விளக்கு ஏற்றுறவங்களும் வந்து அந்த 27 விளக்கில் வந்து இந்த 5 விளக்கை வந்து சேர்க்கக்கூடாது.
நான் இப்படி தான் வந்து என்னோட கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி பரணி தீபம் வந்து ஏற்றிருந்தேன். அதே மாதிரி எல்லா விளக்குமே வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சுவாமி கிட்ட வந்து அந்த விளக்கெல்லாம் வச்சு பூஜை பண்ணிவிட்டு சுவாமி கிட்ட வச்சு நீங்கள் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் எடுத்துகிட்டு போய் வைங்க. இந்த மாதிரி ஒரு தாம்பாளமில் வந்து நீங்கள் வச்சுட்டு ஃபுல்லாக விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த விளக்கை வந்து ஒரு ஒரு விளக்கா அந்தந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் வைக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வச்சு ஏற்றுறதும் வந்து உங்களோட சௌகரியம்தான். அதே மாதிரி காற்று ரொம்ப அடிக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து டைரக்ஷன் மாற்றி வைக்கிறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எப்போவுமே வந்து விளக்கு பொறுத்த வரைக்கும் கிழக்கு வடக்கு நோக்கி இருக்கிறது தான் விசேஷம். மேற்கு நோக்கியோ தெற்கு நோக்கியோ இல்லாமல் பார்த்துக்கோ. Thanks for வாட்சிங் my video.